Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th ஸ்டாண்டர்டில் லெசன் 2 பாலிட்டி லெசனில் லெசன் 2 சமத்துவம் பெறுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு 10 மினிட்ஸில் இந்த லெசன் முடிச்சிருவோம். பாருங்கள், இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை. ஸோ இந்தியா வந்து இந்திய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு. இதுதான் ஜஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். இதில் பாரபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. மற்றவர்களை பற்றி எதிர்மறை அல்லது தாழ்வான எண்ணம் இருந்தால் அதை நம்ம பாரபட்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தாழ்வான எண்ணம் அப்படின்னா நம்மளை விட வந்து அவங்க வந்து உயர்வானவங்க, தாழ்வானவங்க, அப்படி ஒருத்தவங்களை உயர்வாகவும் ஒருத்தவங்களை தாழ்வாகவும் நினைக்கிறோம்ல, அது அல்லது மற்றவங்களை வந்து பிடிக்காமல் எதிர்மறையாக அவங்களுக்கு எதிரான கருத்துக்கள் வந்து பரப்புறது, இந்த மாதிரி பார்க்குறது தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பாரபட்சம் அப்படின்னு சொல்லுவோம். பாரபட்சம் அப்படி எப்படி பார்க்கப்படும் அப்படின்னா, ஒருத்தவங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கள பற்றி ஒரு முடிவு பண்ணிடுறது, அதுதான் முன்முடிவு. முன்முடிவு அப்படின்றது தான் வந்து எதுனா மாறுது அப்படின்னா பாரபட்சமாக மாறுது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா, கிராமத்தில் இருக்கிற மக்களை விட நகர மக்கள் தான் எப்போவுமே மனப்பான்மையிலையும் நடத்தையிலையும் நாகரிகமாக இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து மக்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்காகவே வந்து வேரூன்றி இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா கிராமப்புறம், நகரம் இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் எல்லா மக்கள்கிட்டையுமே மனப்பான்மை, நடத்தை, நாகரிகம் இருக்கும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இல்லாமல் கிராம மக்களை விட நகரத்தில் இருக்கிறவங்க மனப்பான்மையிலையும் நடத்தையிலையும் நாகரிகமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது இல்லையா, அதுதான் பாரபட்சம் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு அது கொடுத்துருக்காங்க. பாரபட்சம் உருவாகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன், சர்வாதிகார ஆளுமை, இனமைய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள். ஸோ கருத்து முரண்பாடுகள் ஏற்படுறது, சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, இப்படி தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளாரையே வந்து ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிட்டு அதை தாண்டி இருக்கிறவங்கள வந்து ஒரு தாழ்வாக பேசுறது, அப்புறம் பொருளாதார பயன் கருதி வந்து செயல்படுறது, சர்வாதிகார ஆளுமை உள்ள மனசு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறது, அப்புறம் இனமைய கொள்கை, அப்புறம் கட்டுப்பாடான குழு அமைப்பு. ஒரு குழு அமைப்பு வந்து தங்களுக்குள்ளார ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிட்டு அது மற்றவங்கள வந்து ஒரு பாரபட்சத்தோட பார்க்குறது, அப்புறம் முரண்பட்டு இருக்கிறது கருத்துக்களின் மூலமாக, அதுதான் வந்து இந்த பாரபட்சம் உருவாகிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாரபட்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து என்னவா மாறும் அப்படின்னா ஒரே மாதிரியான கருத்து உருவாக்கும். இந்த ஒரே மாதிரி கருத்து அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாரை போய் கேட்டாலும் விளையாட்டுக்கு வந்து பெண்கள் வந்து தகுதி இல்லாதவங்க, ஆண்கள் தான் வந்து விளையாட்டில் அதிகமாக ஈடுபடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கும். ஆண்கள் தான் வந்து எப்போவுமே மற்றவங்க முன்னாடி அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. இந்த பாரபட்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி என்ன மாறிடுது, ஒரே மாதிரியான கருத்து எல்லார்கிட்டையுமே இந்த பெண்கள் வந்து பெண்களை விட ஆண்கள் தான் விளையாட்டுக்கு வந்து ரொம்ப உயர்வானவங்க மாதிரியும், ஆண்கள் வந்து எப்போவுமே அழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கருத்தும் வந்து தொடர்ச்சியாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஏழாவது பாயிண்ட்ல என்ன இருக்குது அப்படின்னா சமத்துவமின்மை. ஒருவர் மற்றொருவரை பாகுபாட்டுடன் நடத்துவது சமத்துவமின்மை அப்படின்னு சொல்லுவோம். சமத்துவமின்மை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தங்களை ஒருத்தவங்க பாகுபாட்டோடு நடத்துறது தான் சமத்துவமின்மை அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு ரொம்ப முக்கியமான பாக்ஸ் கண்டென்ட்டு. பாருங்கள், இந்த பாக்ஸில் இருக்கிறதுல கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். தென்னாப்பிரிக்காவில் இருந்த முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா, யார்? தென்னாப்பிரிக்காவுடைய முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா கிட்டத்தட்ட 27 ஆண்டுகள் வந்து சிறையில் இருந்துட்டு 1990ல் விடுதலையாகி வருவாங்க. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இனவெறிக்கு வந்து முடிவு கட்டுவாங்க. இனவெறிக்கே முடிவு கட்டினவர் இவர். தென்னாப்பிரிக்காவில் இருந்த இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யார் அப்படின்னா அவங்களுடைய முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா. எத்தனை ஆண்டுகள் சிறை? 27 ஆண்டுகள். எத்தனையாவது வருடம் விடுதலை பெற்றார்? 1990. இது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஒரு சிறப்பு இருக்கும். என்ன அப்படின்னா மனித உரிமை போராட்டத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்களை மனித உரிமை போராட்டத்துடைய முன்னோடி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டக்கூறு 15ல் 1 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது முக்கியமான கொஷின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் கூட. அரசியலமைப்பு சட்டக்கூறு 15ல் 1 சொல்கிறது என்ன அப்படின்னா, மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் இதை வச்சு யாரையும் நம்ம பாகுபாடு காட்டக்கூடாது. ஸோ பாகுபாடை தடை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாகுபாடு பற்றி சொல்கிறது 15ல் 1, பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 10வது பாயிண்ட் பாருங்கள். இந்தியாவில் வேதகால ஆரிய சமுதாயத்தில் பார்த்தோம்னா வர்ண அமைப்பு சாதி முறையை உருவாக்குச்சு. ஸோ இந்த பாகுபாடெல்லாம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேத காலத்திலேயே ஆரிய சமுதாயத்தில் வர்ணாசிரம முறை வந்து அந்த சாதி முறையை உருவாக்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய முன்னோடி யார் அப்படின்னா இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியாவில் வந்து வேதகால ஆரிய சமுதாயத்திலிருந்தே வர்ணாசிரம அமைப்பு வந்து சாதி முறையை உருவாக்குச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய முன்னோடி தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள். பாலின பாகுபாடு அப்படின்னா ஆண் பெண் பாகுபாடு தான் பாலின பாகுபாடுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதில் பெருசாக எக்ஸாம் கண்டென்ட் இல்லைங்கிறதுனால அந்த ஹெட்டிங் மட்டும் ஜஸ்ட் கொடுத்துருக்கேன். டாக்டர் BR Ambedkar வந்து பார்த்திங்கன்னா அவரை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க அந்த லெசனில். சரியா பாருங்கள். டாக்டர் BR Ambedkar வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பாபா சாஹேப் அப்படின்னு அழைக்கப்பட்டவர். இப்படி கொஷின் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. பாபா சாஹேப் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தா டாக்டர் BR Ambedkar. இவங்க ஒரு சட்ட வல்லுநர், பொருளாதார வல்லுநர், அரசியல் தலைவர், சமூக சீர்திருத்தவாதி. இந்த 4 தளங்கள்லையும் இவர் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. இவருடைய MA பட்டம் வந்து எங்கே வாங்கினாரு? வருஷம் கொடுத்துருக்காங்க பாருங்க, 1915 வாங்கியிருக்காரு. PhD பட்டம் 1927 கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் வாங்கியிருக்காங்க. இவருடைய MA பட்டம் 1915லையும் PhD பட்டம் 1927லையும் PhD பட்டம் வாங்கிய இடம் வந்து கொலம்பியா பல்கலைக்கழகம். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த PhD வாங்குறதுக்கு முன்னாடியே DSc அப்படிங்கிற பட்டம், சரிங்களா, டாக்டர் இன் சயின்ஸ் அப்படிங்கிற பட்டம் லண்டன் பொருளாதார பாருங்கள், லண்டன் பொருளாதார பள்ளியில் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியலமைப்பு நிர்ணய சபையுடைய வரைவு குழு தலைவராக இவர் இருந்திருக்காரு. அரசியலமைப்பு நிர்ணய சபையுடைய வரைவு குழு தலைவராக அவர் இருந்திருக்காரு. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என இவர் அழைக்கப்படுகிறார். சரியா, இது முக்கியமான கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார் அப்படின்னு கேட்பாங்க, வரைவு குழு தலைவர் யாருன்னு கேட்பாங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக இருந்தவங்களும், இந்தியா வந்து விடுதலை பெற்றதுக்கப்புறம் முதல் முதலாக சட்ட அமைச்சராக இருந்தது யார்? Doctor BR Ambedkar. அது மட்டும் இல்லாமல் 1990 பார்த்தீங்கன்னா இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், மத பாகுபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. தன்னுடைய மதம் உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு மதத்தை வச்சு பாகுபாடு காட்டக்கூடியதும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சமூக பொருளாதார சமத்துவம் ஒன்று நிலவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், எழுத்தறிவு பொறுத்த வரைக்கும் 2011 கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு அதிகமாக இருக்கிறதுலையே மிக அதிகமாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தோம்னா கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் சென்னை, அதுக்கப்புறம் தூத்துக்குடி, அதுக்கப்புறம் நீலகிரி. சரிங்களா?
ஸோ பாருங்கள், எழுத்தறிவு அதிகமாக இருக்கிற மாவட்டம் எது அப்படின்னு கேட்டால் கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி. அந்த கன்னியாகுமரியில் எவ்வளோ இருக்குது? 92.14%, சென்னையில் 90.33%, தூத்துக்குடியில் 86.52%, நீலகிரியில் 85.65%. சரிங்களா? இதுவே எழுத்தறிவில் மிகவும் குறைவானது அப்படின்னா எந்த மாவட்டம்னு கேட்டாங்கன்னா தருமபுரி 64.71% இருக்குது, 64.71. அடுத்த இதில் வந்து அரியலூர் 71.99%, விழுப்புரத்தில் 72.08, கிருஷ்ணகிரியில் 72.41%. சரிங்களா? பாலின விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அதை பேஸ் பண்ணி தான் பாலின விகிதம் கண்டுபிடிப்பாங்க. அதில் பாலின விகிதம் அதிகமாக இருக்கிற மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தோம்னா நீலகிரி 1041, தஞ்சாவூர் 1031, நாகப்பட்டினம் 1025, தூத்துக்குடி, திருநெல்வேலி இது ரெண்டுத்துலையுமே 1024. சரிங்களா? இதுவே குறைவான பாலின விகிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தருமபுரியை பொறுத்த வரைக்கும் 946, சேலத்தில் 954, கிருஷ்ணகிரியில் 956, ராமநாதபுரம்னு பார்க்கும்போது 977. சரிங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்கள், நாட்டின் நிர்வாகத்தை வழிநடத்தக்கூடிய விதிகள் மற்றும் விதிமுறைகளோட தொகுப்பு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அரசியலமைப்புன்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ஆர்டிக்கல் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பிரிவு 14 பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறத சொல்லும். பிரிவு 17 வந்து தீண்டாமை ஒழிப்பு, அதாவது தீண்டாமையை தடை செய்யக்கூடிய ஆர்டிக்கல் எது அப்படின்னு பார்த்தோம்னா பிரிவு 17. இந்த பிரிவு 14, 17 இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்கிறது 14, தீண்டாமை ஒழிப்பு பற்றி அதாவது தடை செய்வது வந்து பிரிவு 17. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசனோட பார்க்கலாம். Thank you.